செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் ஆஃப்டர்நூன் சொல்லிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்பா. என்ன எல்லாரும் என்ஜாய் பண்ணிட்டு இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா பல மாவட்டங்கள் இன்று விடுமுறை அறிவிப்பானது வெளியாச்சு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தைந்திற்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பானது வெளியானது. ஆனால் பார்த்தீங்கன்னா கல்லூரிகளுக்கு விடுமுறை வரல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். கல்லூரிகளுக்கும் நிறைய விடுமுறையே வந்துச்சு. இதே போல் நாளையும் நிறைய விதமான மாவட்டங்களுக்கு விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தற்பொழுது நிறைய விதமான மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா கனமழையானது வெளுத்து வாங்கிட்டு வருது. ஒரு சில மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா இன்னும் மழையானது தொடங்கவில்லை. ஆனால் ஈவினிங்க்கு அப்புறம் கிளைமேட் எப்படி வேணாலும் மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தற்பொழுதே பார்த்தீங்கன்னா மேகமூட்டத்துடன் கூட வந்து ஒரு சில மாவட்டங்கள் இருக்குது. ஒரு சில மாவட்டங்களில் கன முதல் அதிகன மழையானது பொழிந்துட்டு இருக்கு. இதனால் நாளை எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் விடுமுறை வருது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். விடுமுறை வரக்கூடிய மாவட்டங்களை உங்கள் மாவட்டம் கண்டிப்பாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாதீங்க. நாளைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து விடுமுறையானது வரும். அது எந்தெந்த மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க மாவட்டங்களை ஒன் பை ஒன்னாக பார்த்துருவோம். அதாவது குறிப்பாக தென் மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள், நம்ம டெல்டா மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மழை பொழிவானது இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. நம்முடைய தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர், சிவகங்கை, ராமநாதபுரம், தேனி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், நம்முடைய கன்னியாகுமரி, அப்புறமா நம்முடைய கரூர், நாகை, திருச்சி, சேலம், அதுக்கப்புறம் நம்முடைய தருமபுரி, புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அதீத கனமழையானது இருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. அப்போ வட மாவட்டங்களுக்கு இல்லையா ப்ரோ? வட மாவட்டங்களையும் இருக்குது. ஆனால் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரெயின் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி தான். ஆனால் பார்த்தீங்கன்னா இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கனம் முதல் லேசான மழையானது பொழியும். இதன் காரணமாகவும் நாளை வந்து நம்ம வட மாவட்டங்களையும் விடுமுறை வரக்கூடிய மாவட்டங்கள் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், அப்புறமா வந்து விழுப்புரம், கடலூர், ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா நாளை வந்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குப்பா. அதனால் பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணி பாருங்கள். அடுத்தடுத்து நிறைய விதமான மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா கனமழையானது வெளுத்து வாங்க போகிறது. இதனால் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய மணி நேரங்களில், அதாவது பார்த்தீங்கன்னா ஈவினிங்குள்ளேயே பார்த்தீங்கன்னா விடுமுறையை அறிவித்து விடலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஈவினிங்லாம் அவ்வளோ விடுமுறை வர மாட்டேது. காலையில், அதாவது பார்த்தீங்கன்னா மார்னிங் தான் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான மாவட்டங்களுக்கு விடுமுறையானது அந்தந்த மாவட்டத்துடைய ஆட்சியர்கள் அலு அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒன்று கனமழை காரணமாக வரலாம், அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அந்த வெள்ள அபாய காரணமாக கூட வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம் எதனால் எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் அடுத்த வர மணி நேரங்களில் விடுமுறை வருது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம சொன்னது போலவே பார்த்தீங்கன்னா பல மாவட்டங்கள் விடுமுறையானது வந்து கொண்டே இருக்கிறது. நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம்.